தஞ்சை மாவட்டம் அத்திக்கோட்டை கிராமத்தில் 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் போடப்பட்ட தார் சாலை 5 நாட்களிலேயே கையால் பெயர்த்து எடுக்கும் அளவிற்கு தரமற்ற முறையில் இருப்பதாக குற்றம் சாட்டி அக்கிராம இளைஞரால் எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தஞ்சை மாவட்டம் அத்திக்கோட்டை கிராமத்தில் கடந்த 5 நாட்களுக்கு முன்பாக மேலத்தெருவில் இருந்து மயானம் வரை 3/4 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுமார் 18 லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் சாலை போடப்பட்டது. விரலால் பெயர்த்து எடுக்கும் அளவிற்கு தரமற்ற முறையில் சாலை இருப்பதாக கூறி பெயர்ந்து வருவதை வீடியோவாக பதிவு செய்து அதனை சமூக வலைத்தளங்களில் அக்கிராமத்தை சேர்ந்த இளைஞர் பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோ வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
கொண்டு போகணும் இல்லைங்களா? அரசாங்கம் எங்களுக்கு நல்ல ரோடை வந்து எங்களுக்கு வந்து போட்டு கொடுக்கணும். இது உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வந்து ராஜாங்க, ஆத்திக்கோட்டை மேலத்தெருவு, தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம், ஆத்திக்கோட்டை மேலத்தெருவில் முருகன் கோயில் பின்புறம் இந்த ரோடு இருக்குது. இங்கிட்டு 3/4 கிலோமீட்டர் தான் இருக்குது. மொத்தமே 3/4 கிலோமீட்டர் தான் இருக்குது. அது கூட தரமற்ற ரோடு தான் போட்டு வச்சுருக்காங்க. யாரோட வரிப்பணம்? மக்களோட வரிப்பணம் தானே. எங்களுக்கு என்னென்னா ரோடு நல்ல தரமான ரோடு வேணும். இங்கே வாங்க, இங்கே வாங்க. இதில் என்ன இருக்குது? 18 லட்ச ரூபாய்க்கு என்ன இருக்குது? ஏ சார், கவர்மெண்ட்லேருந்து சும்மா போட்டு கொடுக்குறாங்களா மக்களுக்கு? யாரோட வரி பணம் அது? ஆ? மக்களோட வரி பணம் தானே அது. இங்க பாருங்க, பேக்க பேக்க பேத்துக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். இவ்வளோ கேவலமான வந்து எங்கேயுமே இது ஊருக்குள்ளேயே அப்படி தான் சார் போட்டிருக்காங்க ரோடு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமான ரோடு போட்டு வச்சுருக்காங்க. உங்கள் கடமைக்காண்டி போட்டு வச்சுருக்காங்க. இது உடனே அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். உடனே எங்களுக்கு நல்ல தரமான ரோடு வந்து போட்டு கொடுக்கணும்.